பத்திரிகை நண்பர்களுக்கு காலை வணக்கம் சேலத்தில் வர்ற இருபத்தி ஒராந்தேதி இளைஞர் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது டிசம்பர் பதினேழு நடக்க வேண்டியது சென்னத்தில் சென்னை வெள்ளம் அப்புறம் அதே மாதிரி தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்களில் மழை பெஞ்சதுனால தலைவர்களுடைய அறிவுறுத்தல் இரண்டு முறை தள்ளி வைத்து இப்போ இருபத்தி ஒராம் தேதி சிறப்பாக நடைபெற இருக்கிறது அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செயல்பட்டிருக்கு செஞ்சுருக்கிறோம் கிட்டத்தட்ட ஒரு மூன்றிலிருந்து நான்கு லட்சம் இளைஞர் அணி தம்பிமார்கள் கலந்து கொள்வார்கள் எதிர்பார்க்கின்றோம் அனைத்து மாவட்டத்திலேருந்து வரவங்களுக்கெல்லாம் அந்த போக்குவரத்து வசதி அங்கே உட்காரத்துக்கு வந்த இருக்கை வசதி சாப்பாடு காலை உணவு மதிய உணவு எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு தான் மாநாடு நடக்குது எனவே முதல் நாள் வந்து இருபதாம் தேதியே வந்து தலைவர்கள் வந்து வராங்க அஞ்சு ஐந்தரை மணி அளவுக்கு மாநாட்டு பந்தலுக்கு வராங்க இங்கேருந்து இந்த சுடரை வந்து நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம் இளைஞரணி தம்மிமார்கள் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி பத்து கிலோமீட்டர் இங்கேருந்து சேலத்திற்கு சாலை வழியாக இந்த சுடரை ஏந்தி அங்கே வராங்க தலைவருடைய கையில் அது கொடுக்கப்படும் அங்கே வந்து இந்த சுடரை தலைவர் வாங்கி அவங்க அடுத்த புகைப்பட கண்காட்சி அதே போல் கடந்த மூன்று மாதங்களாக தமிழ்நாடு முழுக்க வந்து இருசக்கர மோகன மோட்டார் வசதியில் மோட்டார் வாங்கின மூலமாக மாநாட்டிற்குரிய ஒரு விழிப்புணர்வு வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் அதை வந்து மேற்கொண்டாங்க அந்த பயணத்தை மேற்கொண்டாங்க தமிழ்நாட்டுடைய அனைத்து மாவட்டங்களுக்கும் பயணம் செஞ்சாங்க டிஎம்கே ரைடர்ஸ் அப்படின்ற ஒரு பேரில் அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து அந்த இருசக்கர வாகன பேரணியில் வந்து தலைவருக்கு வந்து அதை வணக்கம் செலுத்துகிறாங்க அதை தலைவர் ஏற்றுக்கொள்கிறாங்க கழகத்துடைய பாடல் நிகழ்ச்சி இருக்குது இயக்க பாடல்கள் இறையன்மன் குத்துசுவர்கள் நிறுத்தினார்கள் அதன் பிறகு அடுத்த நாள் காலை இருபத்தி ஒன்றாந்தேதி காலை எட்டே முக்கால் மணி அளவிற்குள்ள அது தலைவர் அவர்கள் வந்து மாநாட்டு திறன்களுக்கு வராங்க க கழக துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி அவர்கள் தான் க கொடியேற்றுகிறாங்க அதன் பிறகு மாணவரணி செயலாளர் எழிலரசன் அவர்கள் வந்து மாநாட்டை திறக்கிறாங்க அதன் பிறகு மாநாட்டு தீர்மானங்கள்லாம் வாசிக்கப்பட்டு அனைத்து மொழிப்போர் தியாகிகளுடைய படங்களுக்கெல்லாம் மரியாதை செய்யப்பட்டு இருபத்தி ரெண்டு பேச்சாளர்கள் அவங்கெல்லாம் வந்து கழகத்துடைய வரலாறு கொள்கைகள் அதை பற்றிலாம் வந்து ஆளுக்கு ஒரு பத்து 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 பதினைஞ்சி நிமிஷம் அவங்கெல்லாம் உரையாற்றுறாங்க அதன் பிறகு கலை நிகழ்ச்சி புதுகை பூபாலம் அவங்க அவங்க வந்து ஒரு இருபது நிமிஷம் கலை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க நண்பர் பாடகர் திருக்குறள் அறிவு அவர் வந்து அம்பேத்கர் பா பாடல் அப்புறம் வந்து கலைஞர் பற்றி பாடல் பேர் அண்ணா பற்றி பெரியார் பற்றி பாடல்கள் இருக்குது அதுமாரி மாலை ஒரு ஐந்து மணிக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் சிறப்புடன் ஆற்றிருக்கிறாங்க நான் வந்து ஒரு நால நாலு மணி அளவில் நான் பேசறதுக்குன்றேன் எனவே இந்த மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் நேரன் அவர்கள் கடந்த ஐந்து மாதங்களாக மிகப்பெரிய ஒரு கடின உழைப்பு மாதிரி மாவட்ட இருக்கக்கூடிய சேலம் மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் செல்வ கணபதியானவர்கள் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் அண்ணன் எஸ்ஆர்எஸ் அவர்கள் மிகப்பெரிய உழைப்பு கொடுத்துருக்குறாங்க மாவட்ட இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்கள் மிகப்பெரிய உழைப்பு அனைத்து மாவட்ட கழக செயலாளரும் இந்த மாநாட்டுக்கு வந்து மிகுந்த உழைப்பு கொடுத்துருக்குறாங்க எல்லா மாவட்டத்திலேருந்து இளைஞரணி தமிழ் மாடுகளை வந்து போக்குவரத்து போக்குவரத்து வசதியெல்லாம் செய்யப்பட்டு அங்கெல்லாம் அழைச்சிட்டு வராங்க எனவே மா மாநாட்டை ஒரு மிகப்பெரிய ஒரு இது ஒரு கூடி ஒரு நாள் இருந்து கலைந்து இல்லாம இல்லாமல் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கொள்கை கூட்டமாக இளைஞர் அணி தமிழ் மாணர்கள் தயார்படுத்துருக்கார் வகைகளில் இந்த மாநாடு நடக்கறதுக்கு மாநில உரிமை மாநில உரிமை மாநாடு நம்ம தயார் வச்சிருக்கோம் அப்படி இருக்கும்போது போது போன்ற தீர்மானங்கள் எதிர்பார்க்கலாம் நாளைக்கு வாங்க இருபத்தி ஒன்னு வாங்க தீர்மானங்கள் இந்திய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும் தமிழ்நாடு மட்டுமல்ல எல்லோருமே எதிர்பார்த்துட்ருக்கிறாங்க என்னென்ன தீர்மானங்கள் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னு கண்டிப்பாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த இந்த தேர்தல் மா நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பாக இந்த இளைஞர்களை எல்லாம் தயார்படுத்துகின்ற விதமாக நம்முடைய இயக்கத்துடைய கொள்கைகளை அதே மாதிரி இந்த ஒம்பது வருஷத்தில் அதிமுக ஆட்சியில் க கடந்த அதிமுக ஆட்சியில் நம்முடைய இழக்கப்பட்ட அந்த உரிமைகளை எல்லாம் மீட்கின்ற வகையில் இளைஞர்களை தயார்படுத்துற விதமாக இந்த மாநாடு கண்டிப்பாக அமைக்கும் ஆரம்பிக்கும் போது ஐம்பது நாட்கள் ஐம்பது லட்சம் அந்த நீட் தேர் நீட் தேர்வு வந்து அதுவும் நம்முடைய கல்வி உரிமை தான் அது அது ஐம்பது லட்சம் கெழுத்துகள்னு பிளான் பண்ணோம் கிட்டத்தட்ட இப்போ எண்பத்தைந்து லட்சம் கெழுத்துகள் வாங்கியிருக்கின்றோம் தபால் மூலமாகவும் இணையதளத்தின் மூலமாகவும் எண்பத்தைந்து லட்சம் கெழுதுகள் வாங்கியிருக்கோம் இதை வந்து மாநாட்டு மேடையில் தலைவர்கிட்ட ஒப்படைக்கிறோம் அதன் பிறகு தலைவருடைய ஒப்புதலை பெற்று குடிய டெல்லி டெல்லிக்கே சென்று நானும் நம்முடைய இளைஞர் தமிழர்களும் டெல்லிக்கு சென்று குடியரசுத் தலைவரை வந்து அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்ககிட்ட ஒப்படைக்க போவோம் ராமர் கோவில் திறப்பில்லையா சார் அதில் பங்கேற்பது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அதை அரசியலாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லியிருக்காங்க அது அவங்க அவங்க அவங்களுடைய விருப்பம் அவங்க கரை சேவைகள் தான் அமிச்சாங்க கலைஞர் வந்து இறங்கி சொன்னார் எங்களுக்கு வந்து நாங்கள் எந்த ம மதத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கைக்கும் எதிர்த்து எதிரவங்க கிடையாது அங்கே கோயில் வர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடிச்சுட்டு அங்கே கோயில் கட்டினது தான் எங்களுடைய நாங்கள் எங்களுக்கு அந்த உடன்பாடு கிடையாது நம்முடைய பொருளாளர் இறங்கி சொல்லியிருக்கிறாங்க ஆன்மீகத்தை அரசியலையும் ஒன்றாக்காதுங்கிறத சொல்கிறோம் கால்வெளி இருக்கிறதுனால அதில் பங்கேற்பது குறித்து யோசிக்கிறேன் அப்படின்னு அவர் தமிழ் தமிழ்ந்து நிறையா போகிறதுனால அவருக்கு நிறைய அடிக்கடி கால்வழி வருது

நிகழ்வு இன்று தொடங்கி அடுத்த இரண்டு நாட்களுக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி பத்து கிலோமீட்டர் அளவுக்கு சேலத்திற்கு இந்த சுடரை கொண்டு செல்கின்ற இந்த நிகழ்வை துவங்கி வைக்கின்ற நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள பெற்றுள்ளு அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் திரு சேகர்பாபு அவர்களே மாவட்ட கழக செயலாளர் திரு சிற்றரசு அவர்களே இளைஞரினுடைய மாநில துணை செயலாளர்கள் அவர்களே அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் அதே போல மாவட்ட அமைப்பாளர்களுக்கும் துணை அமைப்பாளர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய இளைஞரணி தமிழ் அத்தனை என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இரண்டு முறை தள்ளி வைக்கப்பட்டு டிசம்பர் பதினேழு நடக்க வேண்டிய மாநாடு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி இன்னும் மூணே நாட்கள் தான் இருக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு மாநாடு தலைவர் அவர்கள் இளைஞரணிக்கு கொடுத்திருக்கும் இந்த சவால நம்ம நிறைவேற்றி காட்டணும் எந்த ஒரு இயக்கமும் தேர்தல் முழுவதற்கு முன்பு மாநாடு நடத்துவாங்க தாய் கழகம் தான் நடத்துவோம் இந்த முறை ஒரு அணிக்கு அதுவும் குறிப்பிட்டு சொல்லுவோம் இந்த இளைஞரணிக்கு அந்த வாய்ப்பை நம்முடைய தலைவர் கொடுத்துருக்கார்கள் அந்த அளவுக்கு நம்முடைய அணியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு உங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை நான் பொறுப்பேற்று தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சு ஒவ்வொரு தொகுதிக்கும் பத்தாயிரம் பேர் இளைஞரணி உறுப்பினர் தலைவர் உத்தரவிட்டார் அதை செய்து முடித்தோம் பல்வேறு பணிகள் ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் பேருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சம் உறுப்பினர்களை சேர்த்தோம் அதன் பிறகு நாலு லட்சம் பேருக்கு நிர்வாகிகள் அந்த ஒவ்வொரு மாவட்டமாக சென்று பண்ணி நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தோம் மாவட்ட துணை நீங்க அந்த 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 பணிகளை வச்சு நம்ம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பயிற்சி பாசனை கூட்டங்கள் நடத்தி முடிச்சோம் இப்போ இல்லந்தோறும் இளைஞரணி நிகழ்ச்சி நடத்தி வீடு வீடாக போய் இளைஞரணி உறுப்பினர்களை நம்ம சேர்த்தோம் இப்ப எல்லாத்தையும் விட மிக மிக முக்கிய ஒரு பணியாக இந்த மாநில மாநாடு முதல் மாநில மாநாடு ஏழாம் நடந்துச்சு மாநில மாநாடு தனியார் நமக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறார் இதை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்போம் இந்த மாநாட்டுக்கு பேரே மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு கடந்த ஒன்பது வருஷமா நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனையும் எழுந்திருக்கிறோம் அதிமுக ஆட்சியில் அனைத்து உரிமை மாநில உரிமைகளையும் எழுந்திருக்கிறோம் கல்வி உரிமை மொழி உரிமை நிதி உரிமை அனைத்தையும் அமைப்பிருக்கிறோம் இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக நம்முடைய சேலம் மாநாடு இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு சிறப்பான எழுச்சியான மாநாடு நடந்தது இல்லை அப்படிங்கிறது நம்ம மாநாடு ஒரு எடுத்துக்காட்டு மாநாடாக நடத்தி காட்டுவோம் அனைத்து விதமான ஏற்பாடுகளும் இங்கே செய்யப்பட்டுள்ளன எனவே நீங்கள் அத்தனை பேரும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு இனிமேல் இப்படி ஒரு மாநாடு இந்திய வரலாற்றிலே நடக்க முடியாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை நீங்கள் இந்த மாநாட்டுக்கு தேடித்தரணும் கூறிக்கொண்டு வந்திருந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சுடர் அடுத்த இரண்டு நாட்களுக்கு நம்முடைய தோழர்கள் வேங்கியங்கி தோழர்கள் சேலத்திற்கு எடுத்துக்கொள்ள போகிறாங்க அவங்களுக்கும் நீங்களும் பாதுகாப்பாக வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு பத்திரிகை நண்பர்கள் வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகள் மாவட்ட கழக செயலாளர்கள் மாநாட செல்வதற்காக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு இரு சக்கர பேரணி தலைவர்கள் இருபதாம் தேதி மாலை ஆரம்பிக்கின்ற மாநாடு இருபத்தி ஒன்னாம் தேதி கால எட்டரை மணி அளவில் மாநாடு இருக்கு கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தனை கனிமொழி அவர்கள் தான் மாநாட்டோடு கூடிய நம்முடைய கருப்பு சோப்பு கூறிய எடுத்திருக்கிறார்கள் அதன் பிறகு மாணவரணி செய்வார் அவர்தான் மாணவர்கள் தூக்கின்றார் அதன் பிறகு மாநாட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கின்றன அதன் பிறகு கழகத்துடைய பேச்சாளர்கள் இருபத்தி இரண்டு பேச்சாளர்கள் நம்முடைய கொள்கையை பற்றியும் இயக்க வரலாற்றை பற்றி

தேர்தலைய வெற்றிகளுக்கு நம்முடைய தமிழக மக்கள் இந்திய மக்கள் அதற்கும் இளைஞர் மீது என்பதை கூறிக்கொண்டு